அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, மார்கழி மாதம் முதல் தேதியில் இந்த இரண்டு இலைகளை நம்ம வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து வச்சிட்டோம்னாவே போதுங்க, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் பறந்தே போயிருன்னு சொல்லலாம். அது என்ன இலைகள் அப்படின்ற தகவலை பார்க்கலாம். மார்கழி மாதம் அப்படின்னாவே இறை வழிபாட்டிற்கு உரிய மாதம் அப்படின்றது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மார்கழி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு இறை வழிபாட்டிற்கும் நமக்கு அதிக பலன் கிடைக்கும்னே சொல்லலாம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 17/12/2023 மார்கழி மாதம் முதல் நாள் பிறக்குது. காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு உங்கள் நிலைவாசற்படியில் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய பூஜை அறையிலையும் தீபம் ஏற்றணும். அது என்ன தீபம் அப்படின்னு நான் ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன், போய் பார்த்துக்கலாம். இதையெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு காலையில் நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால சூரியனுக்கு உரிய கிழமையாக இருக்குது. அதனால் நீங்கள் சூரிய வழிபாடு செஞ்சிடுங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா உங்களுடைய பூஜை அறையில் திருவெண்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை இதையெல்லாம் நீங்கள் சிவனையும் பெருமாளையும் நினைத்து நீங்கள் பாடி மனமுருகி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா பெருமாளும் ஈசனும் நீங்கள் கேட்கக்கூடிய வரங்கள் அனைத்தையும் உங்களுக்கு கொடுப்பாங்க. நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும், கடன்கள் தீரணும், மனக்கஷ்டம் எதுவாக இருந்தாலும் தீரணும் அப்படின்னா நாம் ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்புலேயும் நம்ம வீட்டுக்கு தேவையான மங்கள பொருட்கள் வாங்கிறது, இறை வழிபாடு செய்கிறது, தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்கிறது, இந்த மாதிரியான செயல்களை நாம் செஞ்சிட்டு வந்தோம்னாவே நம்மளுடைய கஷ்டங்கள் படிப்படியாக குறைஞ்சிரும். அந்த வகையில் பார்க்கும்போது நாளைக்கு மார்கழி முதல் தேதி காலையிலேயே நீங்கள் 4 மணிக்கு எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு உங்கள் வீட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு பூஜை அறையிலையும் விளக்கேற்றி வச்சுட்டு குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்யுங்க. உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயில், அப்படி இல்லைன்னா நீங்கள் பெருமாள் கோயில், இந்த ரெண்டு கோயிலில் உங்களால் எந்த கோயிலுக்கு போக முடியுமோ அந்த கோயிலுக்கு நிச்சயமாக நீங்கள் காலையில் போயிட்டு வர்றது அப்படின்றது ரொம்பவும் விசேஷம். காலையில் போகிற அளவுக்கு எங்களுக்கு டைம் கிடைக்காது அப்படின்றவங்க உங்களால் முடிந்த நேரத்துக்கு போயிட்டு வாங்க. மார்கழி மாதத்தில் காலையில் செய்யக்கூடிய அந்த பூஜையில் நீங்கள் கலந்துக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிவன் கோயிலாக இருந்துச்சு அப்படின்னா சிவனடியார்களும், பெருமாள் கோயிலாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே வரக்கூடிய பக்தர்களும் இறைவனுக்காக பாடல்கள் பாடி வழிபாடு செய்வாங்க. பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா துளசி இலையை வாங்கிக்கோங்க. சிவன் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா வில்வ இலையை நீங்கள் சுவாமிக்காக வாங்கிக்கோங்க. காலை வேளையில் சுவாமிக்கு அபிஷேகங்கள் அலங்காரங்கள் செய்வாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் கோவிலில் உட்காந்து இறைவனிடம் மனம் உருகி உங்களுக்கு என்ன வரங்கள் வேண்டுமோ அதை வந்து நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை அந்த இறைவனிடமும் இந்த பிரபஞ்சத்திடமும் சொல்லுங்கள். அந்த நேரத்தில் வழிபாடு செய்வதின் மூலம் உங்களுக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷம், மன நிம்மதியும் நிச்சயமாக கிடைக்கும். அதை உங்களாலேயே உணர முடியும். காலை பொழுது அப்படின்றதுனால நல்ல மேளதாளங்கள் முழங்க இறைவனுக்கு வந்து கற்பூர ஆரத்தி காட்டி வழிபாடு செய்வாங்க. நீங்கள் அந்த வழிபாடு எல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு உங்களுடைய வீட்டுக்கு வரும்போது நீங்கள் அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கிட்டு வாங்க. நாம் அந்த கோயிலிருந்து முக்கியமாக வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு கொண்டுட்டு வர பிரசாதம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பெருமாள் கோவிலாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் துளசி இலைகளை வாங்கிக்கோங்க. சிவன் கோயில் போயிருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வில்வ இலைகளை வாங்கி எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு இலையும் நீங்கள் வந்து மார்கழி மாதம் பிறக்க இருக்கக்கூடிய நாளில் வந்து உங்கள் வீட்டிற்கு கொண்டுட்டு வந்து வச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக ஐஸ்வர்ய கடாட்சமும் வீட்டில் நிறைவாக தங்கும்னே சொல்லலாங்க. எவ்வளவு பெரிய மன கஷ்டத்தையும் பண கஷ்டத்தையும் போக்கக்கூடிய சக்தி இந்த இரண்டு இலைகளுக்குமே இருக்குது. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு கோயிலுக்குமே போயிட்டு நீங்கள் ரெண்டு பிரசாத இலைகளையுமே நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வைக்கலாம். எங்கள் வீட்டு பக்கத்தில் ரெண்டு கோயில் இல்லைங்க, சிவன் கோயில் தான் இருக்குது, பெருமாள் கோயில் தான் இருக்குதுன்னா நீங்கள் ஏதாவது ஒரு கோவிலுக்காவது போயிட்டு நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வைங்க. அதிலும் இந்த இறை வழிபாட்டிற்கே உரிய மாதம் அப்படிங்கும்போது முதல் தேதி அன்னைக்கு இந்த ரெண்டு இலைகளையும் பிரசாதமாக கோவிலில் இருந்து உங்கள் கைக்கு வந்துருச்சு அப்படின்னாவே உங்களுடைய கஷ்டங்கள் உங்களை விட்டு நீங்கிவிடும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த வாங்கிட்டு வந்த இலைகளை வந்து நீங்கள் உங்கள் வீட்டு பீரோவில் பணம் வைக்கக்கூடிய பெட்டியிலையோ நகை வைக்கக்கூடிய பெட்டியிலையோ நீங்கள் வச்சுக்கலாம். இந்த பதிவை வந்து நாங்கள் கொஞ்ச நாள் கழித்து தான் பார்க்குறோம், முதல் தேதி போயிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்பட வேணாம். இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ளே நீங்கள் வந்து சிவன் கோவிலுக்கோ பெருமாள் கோவிலுக்கோ போயிட்டு நீங்கள் இந்த இலைகளை வாங்கிட்டு வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்குங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு பிரசாதங்களை வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கு இனிமேல் வந்து விடிவு காலம் பிறக்குதுன்னு நினச்சிக்கோங்க. நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.